ஓம்.
பக்தர்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னா என்ன, கும்பாபிஷேகம் எதுக்காக நம்ம நடத்தணும், கும்பாபிஷேகத்தை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன அடியனுக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். எதுக்காக நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா, 12 வருடம் நமது ஆலயத்தில் கருவறையில் அம்பிகையும் குருநாத சுவாமியும் பரிபூரணமாக 365 நாள் ஒரு வருடம், 365 நாளும் விளக்கேற்றி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்து மாதாந்தோறும் அம்பாளுக்கு உரிய நட்சத்திரத்தில் சிறப்பு விசேஷ பூஜைகள் எல்லாம் செய்து அந்த சாநித்தியத்தை மூலஸ்தானத்தில் இருக்க செய்து பக்தர்களுக்கெல்லாம் அந்த சாநித்தியத்தின் மூலமாக வேண்டிய அனைத்து வேண்டுதல்களும் அந்த சாநித்தியத்தின் சொரூபமாக அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள் என்பதில் ஒரு சிறிய கருத்து. அதேபோல் 12 வருட காலம் அந்த சாநித்தியமானது குறையாமல் அந்த மூலஸ்தானத்தில் நமக்கு அந்த சாநித்தியத்தால் அம்பாளினுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து கொண்டிருக்கும். வருடா வருடம் நம்ம எப்படி மாதம் வருஷா வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறோமோ அதே மாதிரி சுவாமிக்கு பிரதிஷ்டா தினம் வருஷாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வருஷாபிஷேகமானது என்ன நட்சத்திரத்தில் எந்த தமிழ் மாதத்தில் அந்த கும்பாபிஷேகம் செய்து பிரதிஷ்டை பண்ணின தினமோ அந்த தினத்தில் அந்த நட்சத்திரத்தில் வருஷாபிஷேகமானது நடந்து வரும். அதேபோல் 12 வருட காலம் வருஷாபிஷேகமானது நடைபெறும். 12 வருடம் முடிந்த உடனே இந்த 12 வருஷம் நடக்கக்கூடியது வருஷாபிஷேகம். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று சொல்வார்கள். அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் என்ன ஒரு தாத்பரியம் என்னவென்றால், அந்த 12 வருட காலம் நமக்கு நின்ற திருக்கோலத்தில் அனுகிரகம் செய்த அந்த மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையின் 64 கலையை ஆகர்ஷணம் செய்து பாலாலயம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அந்த பாலாலயத்தில் என்ன ஒரு தாத்பரியம் என்னவென்றால், அம்பிகைக்கு இந்த கும்பாபிஷேகத்தில் விருப்பம் உள்ளதா, இல்லை வருஷாபிஷேகம் மட்டும் போருமா, இல்லை கும்பாபிஷேகத்திற்காக சுவாமியும் அம்பாளும் காத்துன்னு இருக்காளாங்கிற ஒரு பிரஷ்னம் பார்ப்போம். அந்த பிரஷ்னத்தில் கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு வந்த உடனே அம்பாளுக்கு அடியில் அந்த ஜீவன் நேத்திரம் ஸ்தாபனம் பண்ணியிருப்போம். எந்திர ஸ்தாபனம்னு சொல்லுவார்கள். அந்த எந்திரத்தில் இருந்து சுவாமியை எடுத்து பண்ணணுமா எடுக்காமல் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரஷ்னத்தை பார்த்து அதுக்கும் அம்பாள் சுவாமியை எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்துடுத்துன்னா சுவாமியை கலை ஆகர்ஷணம்னு சொல்லுவாங்க. பாலாலயம்னு பேர். 64 கலையும் அந்த பிம்பத்திலிருந்து கும்பத்துக்கு ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால யாகசாலை பூஜை பண்ணி அந்த கும்பத்தை உரு ஏற்றணும். உரு ஏற்றினதுக்கப்புறம் எந்த பிம்பத்தில் நம்ம ஆவாகனம் பண்ண போகிறோமோ அந்த பிம்பத்தினுடைய சிலா விக்கிரகமோ இல்லை பால் மரக்கட்டை, அத்திமரம், ஆலமரம், அரசமரம், புரசமரம், தேக்கு, கருங்காலி போன்ற உன்னதமான கட்டைகளிலே அந்த ஆவாகனம் செய்த நீரை ஊற்றி அந்த பாலாலயமானது பூர்த்தியாகும். பாலாலயம் பண்ணினவுடன் மூலஸ்தானத்தில் எந்த ஒரு பூஜையும் நடக்காது. அந்த பாலாலயம் செய்த அந்த கட்டையில் மாத்திரம் நித்தியப்படியான பூஜை நடக்கும். அந்த நித்தியப்படியான பூஜை அந்த கட்டையில் நடத்துகிற மாத்திரம் மூலஸ்தானமானது பழுது நேர்ந்தால் அந்த பழுதுகளை நிவர்த்தி செய்து அதில் வேறு ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் அந்த மாற்றங்களையும் நிறைவுபடுத்தி அதற்குண்டான சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து அந்த பிம்பத்தை எடுத்தவுடன் அந்த பிம்பம் மறுபடியும் அந்த சாநித்தியத்திற்கு ஏற்றால் போல் மாற்றிக்கொள்வதற்கு முதல்ல தானியாதி வாசம் என்று சொல்வார்கள். தானியத்திலே என்ன விக்கிரகத்தை நம்ம பாலாலயம் பண்ணி எடுக்கிறோமோ அந்த விக்கிரகத்தை தானியத்தில் படுக்க போட்டு அந்த தானியத்துக்கு உண்டான பவர்கள் எல்லாம் எதுக்காக நம்ம எடுத்தோமோ அந்த எடுத்ததுக்கு உண்டான தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும் பொருட்டு முதல்ல தானியாதிவாசம் என்று சொல்லுவார்கள். தானியத்தில் போடும்போது தன தானியத்திற்கு குறைவில்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த தானியத்துடைய மதிப்பை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தானியத்தில் போடுறது. அடுத்து ஜலாதி வாசம். அந்த தானியத்திலேருந்து எடுத்த உடனே ஜலத்தில் மறுபடியும் வாசம் செய்ய வைக்கணும். ஜலாதி வாசம் எதுக்காகனா சிலையில் ஏதாவது பின்னமோ சிலையில் ஏதாவது அசடுகளோ இருந்தால் அந்த ஜலாதி வாசம் பண்ணும்போது கங்கையினுடைய புனித தன்மையானது எப்போதும் சிலா விக்கிரகத்தில் இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஜலாதி வாசம் போடுவோம். இது ரெண்டும் முடிந்த உடனே அடுத்து தர்பாதி வாசம்.
தர்பாதிவாசம் எதுக்காக அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை டபுள் மடங்காக திருப்பி ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த தர்பைக்கு மட்டும்தான் உண்டு. அந்த தர்பையை அதை ஆசனமாக போட்டு அதற்கு மேலேயும் தர்பையை மூடி வச்சுட்டு இருக்கும்போது அந்த விக்கிரகத்துக்கு வந்து ஆகர்ஷண சக்தியானது பல மடங்கு அந்த விக்கிரகத்துக்கு வந்து இயற்கையாகவே கிடைக்கிறது. அதனால் அந்த தர்பையில் ஆசனம் பண்ணி எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, அடுத்து கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் இந்த பவரானது, அந்த சக்தியானது அந்த சிலா விக்கிரகத்துக்கு எள்ளில் விட்ட தண்ணீர் மாதிரி விட்டுட்டே இருக்கணுமே தவிர தாமரையில் விட்ட தண்ணீர் மாதிரி விலகி போகக்கூடாது. இதுக்கெல்லாம் பக்குவப்படுத்தணும் அப்படின்னா அந்த சிலா விக்கிரகத்தை வந்து உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தி இந்த மாதிரி சுத்தமான வஸ்துக்களை வச்சு சுத்தமாக அதை சுத்தப்படுத்தி அந்த பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் அந்த நம்ம பண்ணக்கூடிய அந்த வேத மந்திரங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய நாமாவளிகள், நீங்கள் பாடக்கூடிய பாட்டு, இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ பகவானுடைய நாமத்தை சொல்லிகிட்டே இருக்கலோ அவ்வளோக்கு எவ்வளோ சுவாமிக்கு உரு ஏற்றக்கூடிய ஒரு பவர் கிடைக்கும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக சுவாமிகிட்ட என்ன வேண்டுறோமோ அதை பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பவர் அந்த விக்கிரகத்துக்கு கிடைக்குங்கிறதுனால அந்த 3 வாசத்தையும் முடிஞ்சதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்தில் 4 காலமாக பூஜை பண்ணுவார்கள். 4 காலம், 2 காலம், 6 காலம், 12 காலம்னு சொல்லக்கூடிய கும்பாபிஷேகங்கள்லாம் நிறைய நடக்கும். கும்பாபிஷேகத்துக்காக என்ன தாத்பரியம் அப்படின்னா, யாகசாலையில் பஞ்சபூதங்களையும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணலாம், பஞ்சபூதத்துடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கலாம். நிலத்தில் தான் நம்ம யாகசாலையை கட்டுறோம். நீர், புனிதமான நீர் எடுத்துட்டு வந்து கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி, தாமிரபரணி இந்த சப்த நதியிலிருந்து பூஜை செய்யப்பட்ட நீரை அதில் பூஜைக்காக கலசத்தில் உபயோகப்படுத்துகிறோம். அதனால் நீர் வழிபாடு, நில வழிபாடு, நீர் வழிபாடு, காற்று வழிபாடு, வேத மந்திரங்கள், தேவார உபசாரங்கள், நாமசங்கீர்த்தனங்கள், நாதங்கள், தாளங்கள், இதெல்லாம் காற்றுக்கு உண்டான வழிபாடு. ஆகாயம், ஆகாய மார்க்கமாக பந்தல் போட்டு விசேஷமான உத்பவ அக்னி, அக்னியை திருப்பி பிடிச்சாலும் மேலே பார்க்க தான் எரியும். அப்பேற்பட்ட ஆகாசத்துடைய ஆசீர்வாதமும் இருந்து இந்த பஞ்சபூதத்துடைய ஆசீர்வாதமும் யாகசாலையில் தரிசனம் பண்ணக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அந்த பஞ்சபூதத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். யாகசாலையை சுற்றி நவதானியங்கள், சூரியனுடைய பவர் இல்லாமல் முளைக்கக்கூடிய தானியம் வந்து நவதானியம், சிறுதானியங்கள். இந்த சிறுதானியங்களுடைய ஆசீர்வாதம் இது எப்படி விதைக்கப்பட்டிருக்கோமோ அதேமாதிரி நம்ம பாப புண்ணியங்கள்லாம் விதைக்கப்பட்டு புண்ணியாத்மக்களாக வெளியே வந்து அந்த பச்சை பசுமையாக இருக்கணுங்கிறதுக்காக நவதானியங்கள்லாம் போட்டு அந்த நவகிரகத்துக்கு உண்டான நவதானிய வழிபாடு யாகசாலைக்கு முன்னாடியே நடக்கும். அதுக்கப்புறம் தோரண பூஜை, 4 தோரணங்கள்.
ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய 4 தோரணங்களிலும் ஒவ்வொரு தோரணத்திலையும் அதிதேவதை, பிரத்யதி தேவதைன்னு சொல்லிட்டு உண்டு. அந்த தோரணத்துக்கு உண்டான பூஜைகள்லாம் பண்ணி அதுக்கு அடுத்தாப்புல 27 கலசம் வச்சுட்டு இருப்போம். அந்த 27 கலசம் எதுக்கு அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திர பரியந்தம் 27 நட்சத்திரங்கள் உண்டு. அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்கள்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக யாகசாலையை சுற்றி 27 நட்சத்திர கலசங்கள் வச்சுருப்போம். காலையில் சூரியனை வழிபடணுங்கிறதுக்காக சூரிய கும்பம்னு ஒன்று வச்சுருப்போம் ஈசான திக்பாகத்தில். அந்த ஈசான திக்பாகத்தில் இருக்கக்கூடிய சூரிய கும்பத்தில் வந்து காப்பு கட்டணும், அந்த மாதிரி புண்ணிய வஸ்துக்கள்லாம் பண்ணணும், யாகசாலையை புண்ணியாகோஜனம் பண்ணணும்னா அந்த ஈசான திக்பாகத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் சூரியனை வழிபட்டுன்னு இருக்கோம். அந்த சூரியனுடைய கும்பத்தில் வச்சு தான் எல்லாம் பண்ணணும். அடுத்தால ஆப்போசிட்டில் கன்னியில் வந்து சந்திரனுடைய கலசம் இருக்கும். சந்திரன் எதுக்காகனா சூரியன் சந்திரன் இந்த 2 தேவதைகளும் நம்ம யாகசாலையில் இருந்து தரிசனம் பண்ணி அந்த 2 பேருக்கு உண்டான ஐஸ்வர்யமும் கிடைக்கணுங்கிறதுக்காக சூரியன் சந்திரனுடைய வழிபாடு நடக்கும். அடுத்தாப்புல நவக்கிரகம் ஆதித்யன், அங்காரகன், சுக்கிரன், சோமன், புதன், குரு, ராகு, சனி, கேது ஆகிய 9 கிரகமும் ஜாதகத்திலையும் சரி கோச்சரிதத்துலேயும் சரி ஏதாவது தோஷங்கள்லாம் இருந்தால் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும் பொருட்டு அந்த நவக்கிரக வழிபாடானது நடக்கும். அதுக்கு தாப்புல வேதிகா அர்ச்சனை. வேதிகைன்னு சொல்லக்கூடியது நம்ம கட்டி வச்சுட்டுருக்க அந்த மண்டபம். அந்த மண்டபத்தில் வந்து 2 காலம், 4 காலம், இதெல்லாம் மத்தியம பட்சம், உத்தம பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த உத்தம பட்சங்கிறது வந்து 12 காலம், 24 காலம், அந்த மாதிரி காலங்கள்லாம் பண்ணி உத்தம பட்ச யாகசாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மத்தியம பட்ச யாகசாலை, மீடியமாக இருக்கக்கூடிய யாகசாலை. இதுக்கும் கீழெல்லாம் இருக்குது, அந்த அளவுக்கு நம்ம போகல. இந்த மீடியமான யாகசாலையில் அம்பாளை வந்து எப்படி கர்ப்பாதானத்திலிருந்து உற்பத்தி ஆரம்பம் நம்ம எல்லாம், அதேமாரி அம்பாளை ஆவாகனம் பண்ணி கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த உன்னதமான ஆசனங்களை கொடுத்து அதுக்கு உன்னதமான வஸ்துக்களால் அம்பாளை அலங்காரம் பண்ணி உன்னதமான மந்திரங்களை ஜபம் பண்ணி அக்னி சாத்புண்ணியம் பஞ்ச அக்னியாக திகழ்ந்து ஒவ்வொரு அக்னிக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னா அக்னியில் எதை போட்டாலும் அது அக்னியாக மாற்றிக்கும். நம்மளுடைய ஆசை, அகங்காரம் எல்லாமே அக்னியில் சமர்ப்பணம் பண்ணணும். சமித்தை போட்டால் சமித்து அக்னியாக மாறிடும், வரட்டியை போட்டால் வரட்டி அக்னியாக மாறிடும், ஹோம சாமான்கள் எல்லாம் போட்டால் ஹோம சாமான்கள்லாம் அக்னியாக மாறிடும். எதை போட்டாலும் அது அக்னியாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை அக்னிக்கு மட்டும் உண்டு. முன்னோர்கள் அதனால தான் அக்னியை சாட்சியாக வச்சு எந்த ஒரு காரியமுமே பண்ணுவாங்க. அந்த அக்னியை சாட்சியாக வச்சு பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாம் சீக்கிரம் பலிதமாகும். அதனால தான் அக்னி முகமாக அக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய என்ன தேவதையை நம்ம அக்னியில் உபாசனை பண்ணுறோமோ அந்த தேவதைக்கே நம்ம என்ன கையில் வச்சுட்டு இருக்கோமோ அதை வாயில் ஊட்டுறதுக்கு சமானம்.
அப்பேற்பட்ட உன்னதமான அக்னியை பிரார்த்தனை பண்ணி அக்னி ஸ்வரூபமாக எவ்வளோ பெரிய கோவிலாக இருந்தாலும் சுவாமிக்கு பக்கத்தில் ஒரு தீபம் இருக்கும். அந்த தீப ஜோதி ஸ்வரூபமாக தான் நம்மளுடைய பிரார்த்தனை வந்து சுவாமிகிட்ட போய் சேரும். பகவானே ஜோதி ஸ்வரூபம்னு சொல்லக்கூடிய ஒரு சாஸ்திரம். அந்த ஜோதி ஸ்வரூபமாக பண்ணக்கூடிய எல்லா காரியம் சங்கல்பம்னு பேர். இப்படி வச்சுட்டு பண்ணுவோம், இதுக்கு சங்கல்பம்னு பேர். என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன யோக சுபகரண சுபகரணத்தில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கணுங்கிறத சங்கல்பம் வந்து அக்னி முன்னாடி பண்ணும்போது அந்த சங்கல்பத்துக்கு பலிதமானது உடனே நடக்கும். அதனால தான் அக்னியை சாட்சியாக வச்சு எல்லா பூஜை காரியங்களும் சரி, நல்ல காரியங்களும் சரி, அக்னிக்கு அந்த ஒரு தாத்பரியம் அப்படின்னா அந்த அக்னியை சாட்சியாக வச்சு பூஜை பண்ணக்கூடிய அந்த பூஜை. அந்த பூஜையில் யாகசாலையில் அந்த உன்னதமான ஆசனங்கள்லாம் தெரிவித்து அம்பாளை 4 காலமாக பிரித்தெடுத்து, நமக்கு கர்ப்பாகாலம் 10 மாதங்கிறதுனால அம்பாளுக்கு அதை 4 காலமாக பிரித்து கொடுத்து அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து அந்த உருவெல்லாம் ஏற்றி சுவாமியை மறுபடியும் குழந்தையாக பிறக்க வைக்க போகிறோம். குழந்தை வந்து இப்போ கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்குது, கர்ப்பாதானத்துக்குள்ளே இருக்குது, குடத்துக்குள்ளே அம்பாளை இருக்குது. அம்பாளை வந்து பிரம்ம தத்துவம், விஷ்ணு தத்துவம், சிவ தத்துவம்னு சொல்லிட்டு 3 தத்துவமாக நாளைக்கு காலையில் நாடி சந்தானம்னு பேர். இந்த 4ஆம் கால யாகசாலை முடிவில் வந்து நாடி சந்தானம் சொல்லிட்டு இங்கேருந்து தர்ப கையில் கொண்டு போய் ஒவ்வொரு மூர்த்திகளுக்கும் சிரசில் கட்டுவோம். இங்கேருந்து பண்ணின பூஜா பலன்கள் எல்லாம் 3 தத்துவமாக பிரிப்போம். முதல்ல பிரம்ம தத்துவம். பிரம்ம தத்துவங்கிறது நேராக இங்கேருந்து போய் பீடத்தில் விட்டு பீடத்திலிருந்து வயிற்று பகுதி வரைக்கும் பிரம்ம தத்துவம்னு பேர். அந்த பிரம்ம தத்துவத்துக்கு உண்டான உரு பூஜை பண்ண பலன்களெல்லாம் பீடத்தில் கொண்டு போய் சேர்ப்போம். அடுத்த விஷ்ணு தத்துவம். விஷ்ணு தத்துவம் இங்கேருந்து தர்பகையிலேருந்து உருவை கொண்டு போய் நாபிக் கமலத்திலிருந்து கண்டம் வரைக்கும், கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய பாகத்துக்கு ருத்ர தத்துவமாக சிவ தத்துவமாக சொல்லி அந்த பூஜையை பண்ணி அந்த உருவை கொண்டு போய் சேர்த்துடுவோம். அடுத்து பிரம்ம தத்துவம், விஷ்ணு தத்துவம், பிரம்ம தத்துவம், சிவ தத்துவம். அடுத்து பிரம்ம தத்துவம்னு சொல்லக்கூடிய அப்படி தத்துவத்தை கொண்டு போய் சுவாமிகிட்ட சிரஸில் விட்டு அதிலிருந்து இங்கேருந்து கொண்டு போகக்கூடிய எல்லா விதமான பூஜா பலனையும் பவர் ஏற்றணும். அந்த எல்லா பூஜை பண்ண எல்லா சாநித்தியத்தையும் அந்த சுவாமியானது ஏற்றுக்கிற வகையில் அதுக்கு ஜீவன் நேத்திரம், ஜீவன்னா உயிர், நேத்திரம்னா கண், இந்த ரெண்டும் பலிதமாக இருக்கணுங்கிறதுக்காக அது உன்னதமான லக்னத்தில் மட்டும்தான் இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணுறோங்கிற சங்கல்பத்தில் சிலையை தயார் பண்ணுறோம். அடுத்து யாத்ரா தானம். அந்த அந்த நாளைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு என்ன தோஷமோ அந்த தோஷம்லாம் நிவர்த்தியாக பொழுது இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் இந்த கும்பாபிஷேகங்கிறது வந்து தனிப்பட்ட ஒரு முறையில் நடத்த முடியாது. இந்த கும்பாபிஷேகம் வந்து யாகம் யஜ்ஞம் 2 விதமாக பிரிக்கப்படுறது. வீட்டில் நம்ம பண்ணுறது யாகங்கள், ஹோமங்கள்லாம் பண்ணுறோம் இல்லையா, இதெல்லாம் யாகத்தில் சேர்த்தி வராது, இதெல்லாம் ஹோமத்தில் சாத்தி. நம்ம சங்கல்பம் பண்ணி நமக்கு மட்டும் பண்ணிக்கிறது வந்து ஹோமம்.
பொதுப்படையாக பண்ணுறது வந்து யாகம். இந்த மாதிரி கர்ம காரியங்கள்லாம் பண்ணும்போது கும்பாபிஷேகம், சண்டியா ஹோமம் இதெல்லாம் யஜ்ஞத்தில் சேர்த்தி. யஜ்ஞம்னா எப்படின்னா பிரம்மாக்கள் ரிஷிகள் அவங்கெல்லாம் பண்ணக்கூடியதான் யஜ்ஞம். அப்பேற்பட்ட யஜ்ஞத்தை தான் நம்ம கும்பாபிஷேகம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் இந்த அக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய எல்லா ஹோமமுமே யஜ்ஞத்தில் போய் சேரும். ஹோமம் பண்ணால் ஒரு பலன், யாகம் பண்ணால் ஒரு பலன், யஜ்ஞம் பண்ணால் ஒரு பலன். அந்த மாதிரி 3 பலன்களாக சாஸ்திரம் சொல்லிகிட்டு இருக்கு. உன்னதமான பலன் தரக்கூடிய விஷயம் எது அப்படின்னா யஜ்ஞம். அப்பேற்பட்ட யஜ்ஞத்தை நம்ம அக்னி சாட்சியாக பகவானுக்காக ஊர் நல்லா இருக்கணும், கிராமங்கள் நல்லா இருக்கணும், லோகங்கள் நல்லா இருக்கணும், தன தானியங்கள்லாம் குறைவில்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த யஜ்ஞமானது நடக்கப்படும். இந்த யஜ்ஞத்தில் தனிப்பட்ட ஒரு நபர் பண்ணினாலும் சரி, இது வந்து பொதுப்படையாக எல்லா பக்தர்களுக்கும் போய் தான் இந்த யஜ்ஞமானது பிரித்து கொடுக்கப்படும். அந்த பலனானது அந்த யஜ்ஞத்தை சேர்த்து இந்த கும்பாபிஷேகங்கிற கர்ம காரியத்தை வந்து பண்ணின்னு இருக்கோம். இந்த நாடி சந்தானம் முடிஞ்சோன்னா கும்பத்தை அந்த குடித்த லக்னத்தில் முதல்ல விமானத்துக்கு அபிஷேகம், ஸ்தூல ஸ்வரூபம், இயற்கை சீற்றங்கள்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷனை சூலஸ்வரூபமாக இருந்து, சூலஸ்வரூபம்னா கோபுரத்துக்கும் பிம்பத்துக்கும் ஒரு கேப் உண்டு. அது அந்த ஆகம விதின்னு சொல்லுவாங்க. இந்த ஆகம விதிக்கு இவ்வளோக்கு இவ்வளோ தான் இருக்கணும், இந்த விக்கிரகத்துக்கு இவ்வளோ தான் மூலஸ்தானம் இருக்கணும், இந்த மூலஸ்தானத்துக்கு இவ்வளோ பெரிய ஓட்டை தான் இருக்கணும், இந்த ஓட்டைக்கு நேராக தான் இந்த ஸ்தூபியானது வியாபிச்சிருக்கணும்னு ஒரு விதி உண்டு. அந்த ஆகம விதிப்படி கட்டியிருக்க கோவிலில் வந்து இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய எல்லா வஸ்துக்களும் அந்த ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய கோவிலில் வந்து அப்படியே சக்தியாக மாறிடும். இயற்கையிலேருந்து வரக்கூடிய காற்றிலேருந்து உருவேற்றி சுவாமிக்கு பவர் ஏறிடும், மழையிலேருந்து பவர் ஏறிடும், இடியிலேருந்து பவர் ஏறிடும், இந்த மாதிரி நெருப்புலேருந்து வெயிலேருந்து பவர் ஏறிடும். இப்படி ஒவ்வொரு விதையாக பவர் ஏறிகிட்டே இருக்கும் சுவாமிக்கு. இந்த பவர் ஏறினதை வந்து டெய்லி பூஜை பண்ணி, டெய்லி நாமகரணங்கள் சொல்லி, டெய்லி சுவாமிகிட்ட வந்து 2 பேராவது சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும். கும்பாபிஷேகத்தன்னைக்கு போயிட்டோமே போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய குலதெய்வத்தையும் சரி, நம்ம இஷ்ட தெய்வத்தையும் சரி, எவ்வளோ முடியுதோ மாதத்துக்கு ஒரு தடவையாக போய் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வச்சுக்கணும். இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் பார்த்து அம்பாளுக்கு என்ன தேவையோ அந்த தேவையெல்லாம் பூர்த்தி செய்து, அம்பாள் நம்மள்டேருந்து என்ன எதிர்பார்க்குறா அப்படின்னா காசோ பணமோ கிடையாது, உன்னதமான பக்தியும் நேர்மையாக இருக்கிறது மட்டும்தான் அம்பாளோட எதிர்பார்ப்பு. அப்பேற்பட்ட அம்பாள் வந்து தரிசனம் பண்ணும்போதே நமக்கு என்னெல்லாம் தேவைங்கிறது அம்பாளுக்கு ஈஸியாக தெரியும். நம்ம போய் இதை கொடு அதை கொடுன்னு சுவாமிகிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம போய் வந்து தரிசனம் பண்ணியாச்சுனாலே இதுக்காக தான் வந்திருக்கான், இந்த காரியம் சக்ஸஸ் ஆகுங்கிறது ஒரு விதி இருக்குது. அந்த விதியில் வந்து டிக் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் அம்பாள். அப்பேற்பட்ட உன்னதமான கர்ம காரியத்தை வந்து கும்பாபிஷேகங்கிற மூலமாக இன்னையிலேருந்து நாளையிலேருந்து அந்த விக்கிரகத்தை வந்து நிலைநிறுத்தி இன்னைக்கு வரைக்கும் சுவாமியை படுக்க போட்டு ஒவ்வொரு தத்துவம் சொன்னோம் இல்லையா? பிரம்ம தத்துவம், விஷ்ணு தத்துவம், சிவ தத்துவம். பிரம்ம தத்துவம்னா நெல்லில் போடுறது, விஷ்ணு தத்துவம்னா தர்பையில் போடுறது, சிவ தத்துவம்னா தீர்த்தத்தில் போடுறது. இந்த தீர்த்தத்தெல்லாம் போட்டு இந்த சிலையை சுத்தப்படுத்தி கும்பாபிஷேகத்துக்காக தயார் நிலையை வச்சுருக்கோம். இந்த சுவாமியை போகிறோம் பீட எந்திர உன்னதமான வெள்ளி எந்திரத்தில் வந்து அம்பாளுடைய பீஜா அக்ஷரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த பீஜா அக்ஷரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சப்தம் உண்டு. அந்த சப்தம்தான் உருவாக மாறும். அப்பேற்பட்ட பீஜா அக்ஷரத்தெல்லாம் எடுத்து அதில் சுவாமிகிட்ட பீடத்துக்கு கீழே சுவாமிக்கும் அந்த பீடத்துக்கும் டச் ஆகிற மாதிரிக்கு எந்திரத்தை ஸ்தாபனம் பண்ணுறோம். எப்படி ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட்டால் தான் வண்டி ஓடுமோ, எந்திரம் இருந்தால் தான் அந்த சுவாமியுடைய வேலை காமிக்க முடியும். ஒரு வண்டி போடுறதுன்னா பெட்ரோல் போட்டால் தான் வண்டி போகும். சுவாமி சாநித்தியமாக இருக்கணும்னா சுவாமிக்கு கீழே இந்த பவரானது இருக்கணும். எந்திரம் இருந்தால் தான் சுவாமி சாநித்தியம் வரும். இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். எந்திரமும் இருக்கணும், பீடமும் இருக்கணும், எந்திரமும் இருக்கணும், சிலையும் இருக்கணும், விமானமும் இருக்கணும். இந்த மூணும் சேர்ந்தாதான் அந்த இதிலேருந்து ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணுறோம். எந்திரம் பிரதிஷ்டை பண்ண முடிஞ்சோன்னா சுவாமியை நிலைநிறுத்தணும். நிலைநிறுத்தினோன்னா எண் கூட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க. கொம்பரக்கு இந்த மாதிரி விசேஷமான 8 மூலிகைகள் உண்டு. அதான் அஷ்டம். அஷ்டம்னா 8, பந்தனம்னா கட்டுறது. கட்டுறதுன்னா சுவாமி அந்த இடத்துல வச்சு கட்டுறது. அஷ்டபந்தனம்னு பேர் அதுக்கு. அஷ்டபந்தன மருந்தை சாத்தி மறுநாளைக்கு நீத்திரம் ஜெயவன்லாம் தானம் பண்ணிவிட்டு உன்னதமான வஸ்துக்களை வச்சு சுவாமிக்கு கும்பாபிஷேகம் பண்ணி மாப்பொடி, மஞ்சப்பொடி, திரவியம், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், விபூதி, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம்? ஏதோ கடையில் விற்கலாம் பண்ணுறோம்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு தாத்பரியம் உண்டு. அந்த தாத்பரிய அபிஷேகங்கள்லாம் பண்ணும்போது சுவாமி மலம் குளிர்ந்து என்ன கேட்குறோமோ அது ஆஷா தோஷி. சுவாமிக்கு வந்து நீங்கள் 15 கிலோ நைவேத்தியம் போடுறேன், இல்லை தங்க நகை சாத்துறேன், வெள்ளி அங்கி சாத்துறேன், இதெல்லாம் கிடையாது. சுவாமிக்கு போய் சேர்றது அபிஷேகம் மட்டும்தான். அபிஷேகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ குளிர குளிர பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும். அதனால தான் அபிஷேகத்துக்கு அவ்வளோ ஒரு தாத்பரியம். மீதி எல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம், நம்ம சாப்பிட்றோம். சுவாமிக்கு சாத்துறோம், அழகு பார்க்குறோம். சுவாமிக்கு சேர்றது வந்து அபிஷேகம் மட்டும்தான் போய் சேரும். அப்பேற்பட்ட அபிஷேகங்கள்லாம் நாளைக்கு புனிதமான அபிஷேகங்கள்லாம் பண்ணி உஷ்ணத்தை வந்து சுவாமி ரொம்ப மருந்து சாத்தினதுக்கப்புறம் விக்கிரகம் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். உஷ்ணத்தை பூரா குறைச்சி குளிர வச்சு பக்தர்களுக்கு வந்து வேண்டிய பக்தர்களுக்கு பரிபூர்ணமாக எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அம்பாள் பண்ணணும்னு வேண்டி இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம். கும்பாபிஷேகம் முடிஞ்சோன்னே அதுலேருந்து 348 நாள் மண்டல பூஜை நடக்கும். மண்டலங்கிறது ஒரு மண்டலம் அப்படின்னா 45 நாள். ஒரு பக்ஷம் வளர்பிறையில் ஒரு பக்ஷம்னா 15 நாள், வளர்பிறையில் 15 நாள், தேய்பிறையில் 15 நாள், 30 நாள் கணக்கு. 3 பக்ஷம் சேர்ந்தால் ஒரு மண்டலம். 3 15 45 நாள் தான் ஒரு மண்டலம். அப்போ 45 நாளைக்கும் அம்பாளுக்கு காப்பு கட்டியிருப்போம். இந்த காப்பு கட்டினதுக்கப்புறம் 45 நாளைக்கும் பூஜை நடக்கும். 45வது நாள் மண்டல பூஜையானது நடந்து கையில் காப்பை அடுத்து உன்னதமான வஸ்துக்களை வச்சு மறுபடியும் அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணதுலேருந்து ஒரு வருஷ காலம் அம்பாளுக்கு நித்தியப்படியான பூஜை.
விசேஷ பூஜை, இந்த பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்கும். அப்புறம் எந்த நட்சத்திரத்தில் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோமோ அந்த நட்சத்திரத்தில் மறு வருஷத்தில் வருஷாபிஷேகம். அதுலேருந்து 12 வருட காலம் வருஷாபிஷேகம் பண்ணணும். 12 வருஷம் முடிஞ்சோன்னா நான் சொன்ன கும்பாபிஷேகம் பண்ணணும். கும்பாபிஷேகம் முடிஞ்சோன்னா வருஷாபிஷேகம் பண்ணணும். இது வந்து சைக்கிள் மாதிரி சுற்றிகிட்டே இருக்கும். எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ சுவாமியை நம்ம ஆராதனை பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பார். குழந்தை மாதிரி தான். குழந்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொஞ்சினே இருக்கோமோ குழந்தை அவ்வளோக்கு எவ்வளோ நம்மகிட்ட பாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் சுவாமியும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுவாமிகிட்ட அன்பு காட்டுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகத்தில் மூன்றாம் கால யாகசால பூஜையில் பூர்ணாவதியானது நடைபெறும். பூர்ணாவதி முடிந்தவுடன் சுவாமியை சயனத்திலிருந்து எடுத்து யந்திரஸ்தாபனம் பண்ணுவோம். யந்திரஸ்தாபனம் முடிஞ்சோன்னா மருந்து சாத்தி பிரசாதம் வாங்கிட்டு நாளை காலையில் பத்திரிக்கையில் என்ன நேரம் போட்டிருக்கோ அந்த நேரத்தில் கரெக்டாக வந்துட்டேல் அப்படின்னா நான்காம் கால யாகசால பூஜையை பார்த்துடலாம். நான்காம்.